Jet Productions and Jet TV பெருமையுடன் வழங்கும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தருவது நேற்றைய நினைவுகளா நாளைய கனவுகளா? இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் Ram consultancy and finance, Cuddalore. அடுத்ததாக நாளைய கனவுகளை என்ற நிகழ்வில் கண்ணன் அவர்களை.
அனைவருக்கும் சித்திரை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு எதிரணி தலைவரின் வாதத்தினை பின்பற்றி என் வாதத்தினை முன்வைக்கிறேன். நண்பர்களே, இன்றைய தலைப்பு மனிதனுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவது நேற்றைய நினைவுகளா நாளைய கனவுகளா? 3 வயது நிரம்பியும் நிரம்பாமலும் இருக்கக்கூடிய குழந்தைகள் தோள்களிலே புத்தக பையினை சுமந்து கொண்டு ஓட்டமும் நடையுமாக பள்ளிக்கு செல்கிறார்களே, எதற்காக? நேற்றைய நினைவுகளுக்காகவா? அல்ல, நாளைய கனவுகளுக்காகத்தானே. நண்பர்களே, எவன் ஒருவன் தன் எதிர்காலத்தை நினைத்து அதற்கான நேரத்தை செலவிட்டு தன் வாழ்க்கையின் முன்னேற்ற படிகளில் ஓடிக்கொண்டிருக்கிறானோ அவன் நதியை போன்றவன். நதியானது தான் செல்லும் வழித்தடத்தை மட்டும் வளமாக்குவதில்லை, தான் செல்லக்கூடிய அத்துணை இடங்களையும் வளமாக்குகிறது. எவன் ஒருவன் எதிர்காலத்தை எண்ணி அஞ்சி குழம்பி நிற்கிறானோ அவன் குட்டையை போன்றவன். குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்க முடியுமா?
சரி.
குழம்பிய குட்டையில் இருக்கக்கூடிய நீரானது அதே இடத்தில் தங்கிவிடுகிறது. குழம்பி போய் நிற்கின்ற மனிதனும் அதே இடத்தில் தங்கிவிடுகிறான். நமது நண்பர் அவர்கள் ஒரு அழகான ஒரு கதை ஒன்று கட்டினார். அந்த கதையை கேட்கும்பொழுது நமக்கு அந்த பரிதாபங்கள் கோபி சுதாகர் சொல்கிற மாதிரி என்னென்ன கம்பி கட்டுற வேலையெல்லாம் செய்கிறான் பாருன்னு சொல்கிற மாதிரி தான் நமக்கு ஞாபகம் வந்தது. அதாவது ஒருத்தன் கஷ்டப்பட்டு படித்து பெரியவனாகி என்னென்னமோ செஞ்சு வேலைக்கு போயிட்டானான். வேலைக்கு போய் முத மாதம் சம்பளம் வாங்கின உடனே திடீர்னு ஒருத்தர் ஓடி வந்து, சார் நீங்கள் நல்லா வேலைக்கு போயிட்டீங்க சார், கை நிறைய சம்பாதிக்கிறீங்க சார், நாளைக்கே உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகி போயிடலாம், நீங்கள் எதிரே போகும்போது வரக்கூடிய லாரியில் அடிபட்டு கை கால் உடஞ்சி போயிடலாம், நீங்கள் செத்து போயிடுவீங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே அவர், ஐயோ என்னுடைய எதிர்கால கனவுகளெல்லாம் ஒட்டு மொத்தமாக தவிடு மாறிவிடுமே அப்படின்னு நினச்சிட்டு பயந்து போய் உடனே ஒரு பாலிசியை போட்டுறாராம். நடுவர் அவர்களே, இது போன்ற ஒரு நிகழ்வு உங்களுக்கு ஏற்படுமாயின், இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு முகவர் வந்து உங்கள்கிட்ட வந்து, சார் உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், வயசாகி போச்சு, நாளைக்கே திடீர்னு நீங்கள் மண்டையை போட்டலான்னு சொன்ன உடனே நீங்கள் பயந்து போய் அவருக்கு பாலிசியை போட்டுருவீங்களா?
யோசிச்சு தான்ப்பா பார்க்கணும்.
எதிர்காலத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். அதனால தான் அன்னைக்கே கண்ணதாசன் சொல்லி வச்சார் பாருங்க, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. நண்பர்களே, எதிர்காலத்தை எண்ணி ஒரு மனிதன் பயந்து கொண்டு அதே இடத்தில் நின்று விட்டான் என்றால் அவனது நிழல் கூட அவனை பின்தொடர்வதில்லை. அவனது நிழலே அவனை பின்தொடராத போது அவனது குடும்பம் அவனை பின்தொடர முடியுமா? அந்த குடும்பத்தின் எதிர்காலம் என்னவாகும்? நண்பர்களே, உலக புகழ்பெற்ற ஒரு தற்காப்பு கலைஞர், அவரிடம் ஒரு பேட்டியாளர் கேட்கிறார், சார், உங்களுக்கு எதை பார்த்தும் யாரை பார்த்தும் பயம் ஏற்படுத்தலையே இது வரைக்கும்? உடனே அவர் சொல்கிறாரு, 10,000 அடிமுறைகளை பயின்றவரை பார்த்து கூட எனக்கு பயம் ஏற்பட்டதில்லை. ஒரே ஒரு அடிமுறையை 10,000 முறை பயிற்சி செய்கிறான் பாருங்கள், அவரை பார்க்கும் பொழுது எனக்கு பயம் ஏற்படும்.
அருமை அருமை அருமை.
இதை முன்வைத்தவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ப்ரூஸ்லி. எவ்வளோ பெரிய ஒரு தற்காப்பு கலை நிபுணர். நண்பர்களே, ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினால் அவன் முயற்சியை மட்டும் கையில் எடுத்தால் போதுமானது கிடையாது. அதற்கான பயிற்சியும் அவன் எடுக்க வேண்டும். முயற்சியும் பயிற்சியும் சேரும் பொழுதுதான் ஒரு வேலையை விரைவாகவும் துல்லியமாகவும் நம்மால் செய்ய முடியும். கடந்த கால கனவுகள் தான் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்று நமது எதிரணி இருக்கக்கூடியவர்கள் முன்னுக்கு பின் முரணாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இரவில் படுக்க போகிறோம் இல்லையா, போய் தூங்குறோம். எந்த நம்பிக்கையில் போய் இரவில் தூங்க போகிறோம்? காலையில் எழுவோம் என்ற நம்பிக்கையில் தானே.
எழுந்துருவோம். ஆமாங்க ஐயா.
நாளைக்கு விடியும் என்ற நம்பிக்கையில் போய் தானே தூங்குறீங்க. நாளைக்கு விடியும் போது நீங்கள் செத்து போயிருன்னு தெரிஞ்சால் என்ன பண்ணுவீங்க? நான் இரவில் உங்களுக்கு தூக்கம் வருமா? இதை விட ஒரு பெரிய ஒரு காமெடி ஒன்று சொன்னார் பாருங்க.
யோசிங்க.
நடுவர் அவர்களே, கடந்த கால நிகழ்வு தான் எனக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்று சொல்லக்கூடிய இவர்களில் ஒருவர், யாராவது ஒரு நம்முடைய நண்பரை எடுத்துக்கோங்க. ஒரு 30 வருஷமாக ஒரு மளிகை கடையில் இவர் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு இருக்கிறாரு. போயிட்டு அந்த கடையில் போயிட்டு, நண்பரே, 30 வருஷமாக நீங்களும் நானும் பழகிறோம், எனக்கு அந்த ஒரு மாதம் மட்டும் மளிகை ஜாமானை கொஞ்சம் இனாமாக கொடுங்களேன் கேட்ட உடனே அவரும் சரிங்க சார்னு கொடுத்துட்டு வரா.
ம்.
நண்பர்களே, பட்டிமன்றம் முடிந்தவுடன் அடுத்த வேளை பசிக்கும் அல்லவா?
ஆஹா!
நண்பர்களே, நமக்கு சோறு முக்கியம் அல்லவா?
பசிக்க.
நடுவர் அவர்களே, அடுத்த வேளை பசிக்கும் பொழுது இவர்களால் தன்னுடைய கடந்த கால நினைவுகளை வைத்து தன்னுடைய பசியை ஆற்ற முடியுமா? அல்ல வயிற்றைத்தான் நிரப்ப முடியுமா? நடுவர் அவர்களே, இவர்கள் முன்னுக்கு பின் முரணான சொற்களை கொண்டு மக்களை குழப்புகிறார்கள். எதிர்கால சந்ததிக்கு இவர்கள் அச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஊரே கோவணங்கிட்டு அலையும் போது நான் மட்டும் என்ன செய்கிறேன், ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டு அலையிறேன்னு சொல்கிறது வாதத்திற்கு வேணால் நம்ம ஏற்றுக்கலாம், நடைமுறைக்கு ஒத்து வருமா? நடுவர் அவர்களே, தூக்கணா குருவியை பாருங்கள், அதனுடைய கூட்டை பாருங்கள். அது எவ்வளவு அழகாக தன்னுடைய கூட்டை மனிதனால் நெருங்க முடியாத ஒரு இடத்தில் கட்டுகிறது என்று ஒரு உயரமான பனைமரத்தில் ஒற்றை ஓலையில் ஒரு மடலில் தன்னுடைய கூட்டினை நிர்மாணிக்கிறது. எந்த நம்பிக்கையில் அது தன்னுடைய கூட்டை எவ்வளவு உயரத்தில் நிர்மாணிக்கிறது? எதிர்காலத்தில் அவர்கள் சொன்ன மாதிரி எது வேணால் நடக்கலாம். நாளைக்கே அங்கு காற்றடித்து பலமான காற்றடிக்கும், அதனுடைய எதிர்காலமே அதனுடைய முட்டைகளும் குஞ்சுகளும் அதில் உள்ளதாக இருக்க போது பலமான காற்றடிக்கும் பொழுது அந்த முட்டைகளும் குஞ்சுகளும் கீழே விழுந்து இறந்து விடாதா? எறும்பு புற்றை பாருங்கள் நண்பர்களே. எதிர்காலத்தில் வரக்கூடிய மழைக்காக 4 மாதத்துக்கு பிற்பாடு வரக்கூடிய மழைக்காக 4 மாதத்துக்கு முன்னமே தன்னுடைய உணவை தன் புற்றினுள் சேமித்து வைக்கிறது. எதற்காக? அதற்கு தெரியாதா நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலான்னு? ஏன் பெருமழை வந்து நம்முடைய புற்றுமே மொத்தமாக அழிந்துவிடும் என்று தெரியாதா? அதற்கு எந்த நம்பிக்கையில் தன் புற்றினுள் தன்னுடைய உணவை சேமிக்கிறது? எல்லாமே நம்பிக்கை தாங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நடுவர்களே, ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயத்தையும் இவர்கள் திசை திருப்ப முயல்கிறார்கள். எதிர்கால கனவுங்களும் லட்சியங்களும் ஒரு மனிதனுக்கு எத்தனை அழகான மகிழ்ச்சியை தரும் என்பது தெரியுமா நடுவர் அவர்களே? இவர்கள் தனது இறந்த கால நினைவுகளை பெர்மனன்ட் மார்க்கர் வச்சு எழுதிட்டாங்க நடுவர் அவர்களே. நாங்கள் எங்களுடைய எதிர்கால கனவுகளை வண்ண பென்சிலை கொண்டு எழுதப் போகிறோம். எங்களால் நினைத்த நேரத்தில், நினைத்த இடத்தில், நினைத்த வடிவத்தில் எங்களால் அதை உருவாக்க முடியும். எதிர்கால கனவுகளும் லட்சியங்களும் ஒரு மனிதனுக்கு எத்தனை தருணங்களில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது தெரியுமா? ஒரு பெண்ணானவள் கருவுறுகிறாள். கருவுற்றவுடன் இது வரக்கூடிய ஒரு 8லிருந்து 9 மாதத்திற்கு பிற்பாடு தான் அவளுக்கு குழந்தையானது பிறக்கும். அது தெரிந்திருந்தும் அவள் கருவுற்ற நாளிலிருந்து நூலினை கொண்டு ஸ்வெட்டரும் குல்லாவும் அந்த எதிர்கால குழந்தைக்காக செய்கிறாரே, அப்பொழுது அவளுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி வேறு எதிராவது கிடைக்குமா?
நடுவர் அவர்களே, 8 மாதம் கழித்து பிறக்கக்கூடிய குழந்தை தன்னுடைய எதிர்காலம் தன் கைகளிலே தவழும் பொழுது சூரியனை கண்ட வெண்பனி போல அவள் 10 மாதங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து விடாதா? அந்த நேரத்தில் அவளுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியின் அளவுக்கு நீங்கள் கோடி கோடி கொட்டி கொடுத்தாலும் முடியுமா? அதே பெண் குழந்தை 7லிருந்து 8 வயசு ஆகும் பொழுது தன் தாத்தாவிடம் சென்று, தாத்தா உனக்கு நான் பிபி செக் பண்ணணும்னு சொல்லிட்டு பொம்மை ஸ்டெத்தை வச்சோ இன்ஜெக்ஷனை வச்சோ டேப்லெட் கொடுத்தோ காட்டு உன்னை செக் பண்ணணும்னு சொல்லிட்டு, இங்கே பாரு உனக்கு பிபி எவ்வளோ அதிகமாக இருக்குது பாரு, நீ நம்ம பஜ்ஜி போண்டா வாங்குறேன்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, பஜ்ஜி போண்டா சாப்பிடாத, உனக்கு நான் பிளட் டெஸ்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு உனக்கு பாரு எவ்வளோ சுகர் இருக்குது பாரு, நீ என்ன அடங்கவே மாட்டியா? இதெல்லாம் நிகழும், எல்லா வீட்லேயும் நடக்கும் பாருங்கள். நீ எல்லாம் அடங்கவே மாட்டியா, உனக்கு எவ்வளோ சுகர் இருக்குது பாரு, நீ நெல்லிக்காய் ஜூஸும் பாகற்காய் ஜூஸும் அரைச்சி குடின்னு சொல்லும் பொழுது அந்த தாத்தாவிற்கு அன்று என்ன மாற்றம் ஏற்படும்? தனது பேரக்குழந்தையானது இன்றே டாக்டர் ஆகிட்டான்னு நினச்சிட்டு என்ன செய்யும், எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அந்த குழந்தையினுடைய சித்தப்பா சித்தி பெரியப்பான்னு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து வருவாரே. அந்த மகிழ்ச்சியானது வேறு எதிலாவது கிடைக்குமா? நண்பரவர்களே, நம்மில் எத்தனை பேர் செல்வ மகள் சேமிப்பு திட்டம், தங்க மகன் திட்டத்தில் உங்களது அக்கௌண்டை ஓப்பன் செய்தீர்கள்? எத்தனை பேரிடம் இருக்கிறது? அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதில்லையா? 15 முதல் 18 வருடங்கள் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை, ஒரு மாணவன் தன் எதிர்கால கனவை நோக்கி செல்லும் பொழுது அவனுக்கு விருப்பமான துறை கிடைக்கும் பொழுது அவனது மகிழ்ச்சிக்கு அளவேது உண்டா? மகனை பெற்ற ஒரு தகப்பன், பெண் குழந்தையை பெற்ற ஒரு தகப்பனுக்கு எதிர்கால கனவு என்பது ஒன்றே ஒன்றுதான் நடுவர்களை. தன் குழந்தை வளர்ந்து நன்றாக படித்து ஒரு நல்ல இடத்தில் அந்த குழந்தையை திருமணம் முடித்து வைப்பதில்தான். அந்த குழந்தைக்கு அந்த தன்னுடைய மகளுக்கு திருமணமானவுடன் அக்கடான்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்து என்னுடைய வாழ்க்கையில் மொத்த பாரமும் குறைந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விடுகிறாரே, அந்த கண்ணீருக்கு ஈடு ஆகுமா? நடுவர் அவர்களே, வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை மடை மாற்றுவதற்காக, அப்பா நம்மளும் நாளைக்கு வீடு கட்டுவோம்லப்பா, கட்டுவோம்ப்பா, எல்லாருக்கும் தனித்தனி ரூம் தானப்பா, எல்லாருக்கும் தனித்தனி ரூம் போடலாம்ப்பா, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இடம் போடுவோம், வீட்டுக்கு பின்னாடி இடம் போட்டு என்ன செய்வோம், நிறைய மரங்களை வைப்போங்க. எதிர்காலத்தில் எப்போவோ நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்காக இன்று அந்த குடும்பம் எண்ணி தன்னுடைய நம்பிக்கையால் மகிழ்கிறதே, அந்த மகிழ்ச்சியில் உண்மை இல்லையா?
நடுவர் அவர்களே, ஒரு குழந்தை பிறப்பு முதல் இறப்பு வரை எதிர்கால கனவுகள் தான் அதிகமாக மகிழ்ச்சியில் திளைக்கிறது. ஆகவே ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை தரவல்லது, அதீத நம்பிக்கையை தரவல்லது, ஒரு ஆரோக்கியத்தை தரவல்லது கடந்த கால நினைவுகளை விட எதிர்கால கனவுகளை கனவுகளை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி நான் பேசுவதற்கு எனக்கு இடமளித்த Jet TV நிர்வாகத்திற்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவருடைய வாதங்கள் சிந்தனையை தூண்டும் விதமாக இருந்தது என்றால் அது மிகையாகாது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதியாகு. அருமையான பாடல் வரிகள், காலத்தால் அழியாத பொன்னேட்டில் பதியக்கூடிய வார்த்தைகள் சொல்லிவிட்டு போயிருக்காங்க. கனவுகள் தன்னுடைய 30 வருட நண்பராக இருந்தாலும் ஒரே ஒரு தடவை கடன் கேட்டு பாருங்க, அவருடைய நிலைப்பாடு என்ன புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு பெண் கருவுறுதல் என்பது ஒரு தாய்மையினுடைய அந்தஸ்து. தான் 10 மாதம் சுமந்த அந்த குழந்தையாக இருக்கின்ற அந்த தாய்க்கு அந்த பிரசவ வலி என்றாலும் அந்த குழந்தைக்கான ஆயத்த பணிகள், அந்த தொப்பி, அந்த மற்ற மற்ற பொம்மைகள் தயாரிப்பதில் அவங்களுடைய முன்முனைப்பு இருக்கின்றே, அதுதான் தாய்மையினுடைய வெகுமதி என்பதை பதிவு செய்திருக்கார். அதே போல் சொல்லியிருக்காரு, தங்க மகள் சேமிப்பு யார் எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை ஒரு நல்ல ஒரு கருத்து நயமாக சொல்லியிருக்காரு. வாழ்த்துதல் திருவாளர் கண்ணன் அவர்களே. Jet Productions and Jet TV பெருமையுடன் வழங்கும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தருவது நேற்றைய நினைவுகளா நாளைய கனவுகளா? இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் Ram consultancy and finance, Cuddalore. அதற்கு அடுத்ததாக நேற்றைய நினைவுகளே என்ற பதிவில் பிரியதர்ஷினி அவர்கள்.